கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர். தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டதை நாம் பெற்று அனுபவிப்பது எப்படி என்பதை குறித்து நாம் இங்கே தொடர்ச்சியாக தியானித்துக் கொண்டு வருகிறோம். தேவன் ஏற்கனவே நமக்கு கொடுத்திருக்கிறார். என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் முதலாவது தியானித்தோம். ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே உயிர் வாழ்வதற்கும் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்து முடிப்பதற்கும் தேவையான அனைத்தையும் நமக்கு அவர் தந்துவிட்டார். ரெண்டாவது, நம்முடைய சித்தத்தை அறிந்து நம்முடைய விசுவாசத்தை பயன்படுத்தி ஜெபித்தால் நாம் அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்கிறோம். விசுவாசத்தை பயன்படுத்தணும், அது பெற்றுக்கொள்கிற வழி விசுவாசம். அவருடைய சித்தத்தை அறிந்துன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரலாம், இதெல்லாம் அவருடைய சித்தம்னு சொல்லி. அதை குறித்து ஒரு 6 பாயிண்ட் நம்ம சுருக்கமாக சொன்னோம். எதுவெல்லாம் தேவனுடைய சித்தம் என்பதை தேவனுடைய வார்த்தையை கொண்டு நாம் அறிய வேண்டும். அதை சுருக்கமாக ஒரு 6 பாயிண்டாக சொன்னேன். ஐஸ்வர்யம் தேவனுடைய சித்தம், அதை குறித்து சந்தேகமே வர வேண்டாம். அதுக்காக இயேசு தரித்திரமானார் நம்ம ஐஸ்வர்யங்களாகும்படியாக சிலுவையிலே. என்றால் தரித்திரம் ஒரு சாபம், அந்த சாபத்தை சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். ரெண்டாவது, கையின் பிரயாசத்திலே ஆசீர்வாதம். நாம் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அதில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. மூன்றாவது, எல்லா விதத்திலும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பது, நாம் பாதுகாப்பாய் வாழ்வது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நான்காவது, நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்பட்ட நிலையிலே நாம் வாழ்வது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஐந்தாவது, எல்லாவற்றும் நாம் பெருகுவது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆறாவது, நாம் சுகமாக இருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான்காவதாக, இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்திருந்தாலும் அந்த ஆசீர்வாதங்களுக்குள்ளாம் நாம் பிரவேசிக்க முடியாதபடி ஏதோ ஒரு தடை இருப்பதை உணர்கிறோம். அது என்ன தடை என்பதை குறித்தான் நம்ம பேச ஆரம்பித்தோம். அதில் முதல் தடை பார்த்தீங்கன்னாக்கா அவிசுவாசம். அவிசுவாசம் தான் முதலாவது தடை. இந்த அவிசுவாசம் என்றால் என்ன, இந்த அவிசுவாசம் எப்படி வேலை செய்கிறது என்பதை, விசுவாசம் என்றால் என்ன, விசுவாசம் எப்படி வேலை செய்கிறது பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டாக அது இருக்கும். விசுவாசம் என்றால் என்ன, விசுவாசம் எப்படி வேலை செய்கிறது. விசுவாசம் வசனத்தை கேட்டால் வரும், அவிசுவாசம் சூழ்நிலை பற்றி கேட்டால் வரும். விசுவாசம் எந்த அளவுக்கு வசனத்தை கேட்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவிசுவாசம் எந்த அளவுக்கு நீங்கள் வசனத்தை விட்டுட்டு சுற்றுச்சூழலை சூழ்நிலைகள் அதிகமாக நீங்கள் காதில் கேட்குறீங்களோ அந்தளவுக்கு அது அதிகமாக இருக்கும். அப்போ எது அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எது நம்ம அதிகமாக கேட்குறோமோ அது அதிகமாக இருக்கும்.
விசுவாசம் வந்து பேசும்போது தான் வேலை செய்யும். விசுவாசம் வந்து காதில் கேட்டால் உள்ளே வந்துடும். ஆனால் அப்படியே தான் இருக்கும். அது ஒரு விதையை வந்து டப்பாவில் போட்டு வச்சா மாதிரி அது காலத்துக்கும் அப்படியே தான் கிடக்கும். அதை எடுத்து ஒரு பூமியில் விதைச்சா தான் நீங்கள் விளைச்சலை பார்க்க முடியும். விதைக்குள்ளே ஜீவன் இருக்குது. அது ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சா எப்படி இருக்குமோ அதே போல் காதில் விசுவாசம் நீங்கள் கேட்டு உள்ளே வச்சுக்கலாம். அதை பயன்படுத்தாமல் நீங்கள் இருக்க முடியும். இப்போ விசுவாசத்தை எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி தான் அவிசுவாசமும் நாம் பயன்படுத்துகிறோம். நம்ம அறியாமலே பயன்படுத்துகிறோம். விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுனாக்கா அது பேசுவதனாலே, பாடுவதனாலே, துதிப்பதனாலே வேலை செய்கிறது. அது ஆபிரகாமை குறித்து ரோமர் 4ஆம் அதிகாரம் 17 முதல் 24 வரை வாசித்தோம். கடந்த போன வாரத்தை அதை பேசணும். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி, அப்போது மரித்தோரிலிருந்து ஜீவனை கொடுத்தவர், திரளான ஜாதிகளுக்கு நம்மை தகப்பனாக வைத்தவர், தன்னுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் என்ன பண்ணான், என்னால் அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் கிறிஸ்துவ என்ன பண்ணான்னா விசுவாசிக்கிறான். அந்த அளவுக்கு என்ன சூழல் இருக்கோ அதை விசுவாசிக்கலை, என்ன எழுதியிருக்கிறதோ அதை விசுவாசிக்கிறான். அவன் சரீரம் என்ன சொல்லுதோ அதை விசுவாசித்து பேசலை. அவன் மனைவியின் சரீரம் என்ன சொல்லுதோ அதை விசுவாசித்து பேசலை. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி என்ன அங்கே எழுதியிருக்கிறதோ அதே போல் இல்லாத இருக்கிறது போல் அழைக்கிறோமா இருக்குது தேவனுக்கு முன்பாக. நம்ம எல்லாருக்கும் இப்போ இல்லை, அவன் வாழ்க்கையில் தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கான சூழல் அங்கே இல்லை. ஆனால் வார்த்தையில் அங்கே இருக்குது. அதை அவன் பேசுகிறான் பாருங்க, தேவனை துதித்து விசுவாசத்தில் வல்லவனாகறான். அப்போ விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்னா, எதிர்மாறான சூழ்நிலைகள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பேசும்போது விசுவாசத்தை நீங்கள் இயக்குகிறீர்கள். விசுவாசம் அங்கே வேலை செய்கிறது. விசுவாசம் வந்து வேலை செய்யாமல் இருக்க முடியும். ஆனால் உள்ளத்தில் இருக்கும் சிலருக்கு. அது வேலை செய்யாமல் சும்மா இருக்கும். காதில் கேட்டு உள்ளத்தில் விசுவாசம் வந்திருக்கும். மழை பெஞ்ச உடனே நல்லா அப்படியே ஏரி அப்படியே ரொம்பி டேம் ரொம்பி இருக்குது. ஆனால் வயல் நிலங்கள்லாம் வறண்டு கிடக்கலாம். எப்போ அந்த ஏரியை நம்ம அந்த ஓப்பன் பண்ணி விடுறாங்களோ, திறந்து விடுறாங்களோ, அப்போ தான் அந்த கால்வாய் வழியாக அந்த தண்ணி வந்து பாய்ந்து ஓடி அந்த வெடித்து கிடக்கிற அந்த பூமியெல்லாம் அப்படியே ஈரமடைந்து அது விளைவிக்கிற பூமியாக அது மாறிவிடும். இல்லாட்டி அது அப்படியே வெடிச்சு வெடிச்சு பாலபாலமாக இருக்கும், அது விதைக்க முடியாது. அதே போல் திறந்து விடணும். அப்படியே மதகை திறந்து விட்டால் தண்ணி அப்படியே ஓடுதோ, வறண்டு இருக்கிற பூமி எப்படி செழிக்குதோ, அதே போல் விசுவாசம் காதல் கேட்டு உள்ளே வந்துடும். அதை வந்து வாயை விட்டு பேசணும். பேசும்போது தான் பெரும்பாலும் ஸ்திரீ அப்படி தான் காதலை குறித்து கேள்விப்பட்டான். தன் வாயினால் அதை சொன்னான். கேள்விப்பட்டவொடனே விசுவாசம் வந்தது. வந்தவொடனே அப்படியே அது முதல் நிலை. அது அதிலே லாஸ்ட் வரைக்கும் இருப்பாங்க. சிலர் காலத்தை ஓட்டிடுவாங்க, சிலர் அதில் கூட வரமாட்டாங்க பாருங்கள். வந்து கேட்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அவங்களுக்கு.
அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், 1ஆம் கிளாஸ். அது முதல் ஸ்டேஜ். இப்போ இவ்வளோ நம்ம பாடணுமே, ஏன் பாடணும்? அதை விசுவாசத்தை கட்ட விழுத்து விடுறோம். அதை பாடல் வாயிலாக சங்கீதங்கள்னாலும் ஞானப்பாட்டுகள்னாலும் கீர்த்தனையினாலும் நம்ம என்ன பண்ணுறோம்? போதிக்கிறோம், புத்தி சொல்லுகிறோம், தேவனை துதிக்கிறோம், தேவனை ஆராதிக்கிறோம். அந்த விசுவாசம் எப்படி நம்ம வந்து வேலை செய்யுதுன்னா, அதை நம்ம பாடும்பொழுது சூழ்நிலைகள் மத்தியில் சூழ்நிலைக்கு எதிராக இருக்கிற வார்த்தையை எடுத்து நாம் அறிக்கை செய்யும்பொழுது, நாம் அதை பேசும்போது, அந்த வார்த்தையை பயன்படுத்தி நாம் ஜெபிக்கும்போது, அந்த வார்த்தையை பயன்படுத்தி நாம் துதிக்கும்போது விசுவாசம் வேலை செய்கிறது. அப்படிதான் நூற்றுக்கு அதிபதி குறித்து நம்ம பார்த்தோம். மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் 5-13 வரைக்கும் போன வாரம் பற்றி பேசணும். அவன் சொல்கிறான், இந்த வார்த்தை எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு நல்லா தெரியுன்றான். என் வீட்டில் என் வேலைக்காரன் ரொம்ப திமிர்வாதமாக இருக்கிறான், ஆண்டவரே நீங்கள் வந்து சுகமாக்குன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறான் இயேசுக்கிட்ட. இயேசு சொல்கிறார், நான் வந்து அவனை சுகமாக்கிறேன்பான்றார். ஐயோ, நீ வர அளவுக்கு நான் யூதன் இல்லை, நான் அதுக்கு பாத்திரம் இல்லை, நீ ஒரு வார்த்தை இங்கேருந்து சொன்னாலும் அங்கே வேலை நடக்கும். எப்படின்னாக்கா பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களும் அங்கேருந்தே ஆர்டர் போடுறாங்க, வேலை அங்கே நடக்குது. அதே போல் நான் கூட ஒரு அதிகாரத்தின் கீழே தான் இருக்கிறேன். 100 பேருக்கு ஒரு உயர் அதிகாரி. அந்த 100 பேரில் ஒருத்தனை போனால் போவான், ஒருத்தனை வானா வரும், ஒருத்தனை செய்யினா செய்வான். நான் சொன்ன அதை செஞ்சதுக்கு ஆள் இருக்கிறாங்க, எனக்கு மேலே அதிகாரிங்க இருக்கிறாங்க, அவங்க சொன்னால் நான் அதை செய்கிறேன். அப்போ வார்த்தையில் தான் எல்லா வேலையுமே நடக்குது. சொன்னோடனே செய்யறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அதுபோல் நீங்கள் சொன்னீங்கன்னா அது அங்கே நடக்கும் அப்படின்னோடனே ஆண்டவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேலுக்கும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை அப்போது பேசுவதன் மூலமாக அந்த விசுவாசம் வேலை செய்கிறது என்பதை நூற்றுக்கு அதிபதி சரியாக அறிந்திருந்தான். இன்றைக்கு அதை நம்மளை பார்த்து பேச சொல்லியிருக்கிறார். மலையை பார்த்து மலையை பற்றி பேசுகிறார், மலையை பார்த்து போன்னு பேசுகின்றார். வியாதியை பற்றி பேசுகிறார், வியாதியை பார்த்து சுகமாகுன்னு பேசுகின்றார். பிரச்சனையை பற்றி பிரச்சனையை பேசாத, பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க தேவையான வார்த்தை எடுத்து நீ பேசு அப்படின்ட்டார். அது கண்டிப்பாக போய் சமுத்திரத்தில் விழும், அது அப்படியே நடக்கும், சொன்னபடி ஆகும். ஒரு கானானிய பெண்ணை குறித்து நம்ம பேசணும். அவங்க மகளுக்கு வந்து பிசாசு பிடிச்சிருந்தது. இயேசுக்கிட்ட வரா வந்து சுகமாக்குன்னு. அவர் சொல்கிறார், பிள்ளைகள் 40 நாய்க்குட்டிகள் போடுவது நல்லது. அவர் சொன்னான், என்னால் நாய்க்குட்டிகள் காத்திருக்குமே அப்படின்னு சொல்லி பணிந்து கொள்கிறார் இயேசுவை. அப்போ இயேசு சொல்றார், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. அப்போது விசுவாசம் வந்து பேசுவதன் மூலமாக தான் வேலை செய்கிறது. அவிசுவாசமும் பேசுவதன் மூலமாக தான் வேலை செய்கிறது. அவிசுவாசமும் பேசுவதன் மூலமாக தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கோத்திர பிதாக்களை வந்து மோசே வந்து அனுப்புகிறாரு. ரொம்ப கிட்ட வந்துட்டாங்க. அவங்க எதை பேசுனாங்க? அங்கே இருக்கிற பிரச்சனையை பேசுனாங்க. எவ்வளோ பெரிய ஆட்கள்னு பேசுனாங்க, ராட்சதர்னு பேசுனாங்க, அவங்க பலவான்கள்னு பேசுனாங்க, அவங்க பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளி மாதிரி இருக்கிறோன்னு பேசுனாங்க. பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு.
அப்போது எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அப்போ இந்த அவிசுவாசம் வந்து நீங்கள் பிரச்சனையை பேசுறதுனால, சூழ்நிலைகளை பேசுறதுனால அவிசுவாசம் வளருது. விசுவாசம் அந்த பிரச்சனையெல்லாம் காலி பண்ணுற தேவனுடைய வார்த்தையை காதில் கேட்டு அதை பேசுறதுனால விசுவாசம் வளருது. அப்போ தேவன் இதெல்லாம் நமக்கு ஆயத்தம் பண்ணி வச்சுருந்தா கூட, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்திருந்தாலும் கூட, அந்த ஆசீர்வாதங்களுக்குள்ளே நாம் பிரவேசித்து அதை எடுக்க முடியாதபடி நமக்கு தடையாக இருக்கிற முதல் தடை அவிசுவாசம். அவிசுவாசம் என்றால் பேச வேண்டியதை விட்டுட்டு இருக்கிறத பேசிகிட்டு இருக்கிறது. எதை பேசணுமோ வசனத்தை பேசணும், வாயில் வச்சு. தேவனுடைய வசனத்தை வாயில் வச்சு பேசணும். வாயை விட்டு பிரியாது இருப்பதாக அதை பேசின்னு சொல்கிறார். வாயை விட்டு, நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் கையை விட்டு பிரியாது இருப்பாக இல்லை, அப்போ வாயில பேசினேன்றார். அப்போ நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்திருந்தாலும் அந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் பிரவேசித்து அதை நாம் எடுக்க முடியாதபடி நமக்கு தடையாக இருப்பது முதலாவது அவிசுவாசம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீழ்ப்படியாமை. ரெண்டாவது கீழ்ப்படியாமை. அதை வாசிப்போம். எபிரேயர் 4ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனமும் 11ஆம் வசனம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 11ஆம் வசனம். எபிரேயர் 4, 6, 11.
ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பதும் இன்னும் வரப்போகிற காரியமாய் இருக்கிறபடியினால் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டபோது கீழ்ப்படியாமையினால் அதில் பிரவேசிக்காமல் போனபடியினால்.
வாசிங்க, கரெக்டாக தான் வாசிங்க.
ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமல் கேட்டபடியால் அதிலே பிரவேசிக்கப்படாமல் போனார்கள்.
ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது, இதில் அவங்க வந்து அந்த கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிப்பது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ நமக்கு ஒன்று சொல்கிறாரு, அவங்க வந்து எகிப்தில் அடிமையாக இருந்தாங்க. அதுலேருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த பாலும் தேனும் ஓடுறதான அந்த கானான் தேசத்துக்குள்ளே போகிறது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்தது அவங்களுக்கு. அவிசுவாசத்தை பேசுறதுனால போக முடியாமல் போயிடுச்சு அவங்களுக்கு. விசுவாசத்தில் பேசுறதை விட்டு அவிசுவாசத்தில் பேசுறதுனால போக முடியாமல் போயிடுச்சு. இப்போ அதை கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. அப்போ சுவிசேஷம் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் குட் நியூஸ், நல்ல செய்தி. இந்த அடிமைத்தனத்தை விட்டு நீங்கள் வந்து சுதந்திரமாக வாழுங்க, பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தவனுக்கு கொடுத்தென்ற ஒரு குட் நியூஸ், நல்ல செய்தி. இன்றைக்கி நமக்கு எது நல்ல செய்தினாக்கா, இந்த பாவத்தில் இருக்கிற அவன் ஒரு மனுஷனும் பாவத்தினால்தான் எல்லா பிரச்சனைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் பாவம் தான் காரணமாக இருக்குது, பாவம் தான் ஆணி வேராக இருக்குது, பாவத்தை தான் முளைச்சி வருது. இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டா இந்த பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுறீங்க. அப்போ இந்த பாவத்தை வந்து உங்களால் நீங்கள் ஜெயிக்க முடியாது. உங்களுடைய முயற்சினால், உங்களுடைய தியாகத்தினால நீங்கள் இந்த பாவத்தை ஜெயிக்கவே முடியாது. இந்த பாவமே இல்லாத ஒருவர் தான் இந்த பாவத்துக்கான நடவடிக்கை எடுத்து இந்த பாவத்தை உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீக்கி போட முடியும். பாவமே இல்லாத ஒருவர் கூட இந்த பூமியில் கிடையாது. கடவுள் மட்டுமே பாவம் இல்லாதவர். ஆகவே கடவுள் தேவாதி தேவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக பாவம் இல்லாத மனுஷனாக இந்த பூமியில் பிறந்தார். அவர் பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. 33 ஆண்டுகள் இந்த பூமியில் மனுஷனாகவே வாழ்ந்தார். 100% அவர் தேவன், 100% அவர் மனிதர். அவர் நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு அவர் பாவம் இல்லாதிருந்தார். அவர் பாவம் இல்லாதவர். அவர் நம்முடைய பாவத்துக்கான நிவாரணத்துக்காக சிலுவையிலே பிதாவாகிய தேவன் அவரை பாவமாக்கினார். நமக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை அவருக்கு கொடுத்தார். நமக்காக அவரை சாபமாக்கினார். ஆக இந்த எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருக்கிற ஆணிவேராக இருக்கிற இந்த பாவத்தை பாவமில்லாத தேவனே நமக்காக சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். பாவத்தையும் சாபத்தையும் சேர்த்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். இப்போ இந்த செய்தி சொல்லப்பட்டுச்சு, அதை கேட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பாவத்தினால் வருகிற பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. பாவத்தினால வருகிற பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. ரட்சிக்கப்படாதன்னு குரலை வரலாம். ஏன்னாக்கா அவங்க இன்னும் அதுலேருந்து அதை கேள்விப்படாமல் இருக்கிறாங்க, அந்த தீர்வு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறாங்க. கொரோனா ஊசி போடாதுன்னு குரலை கொரோனா வரலாம், போட்டோன்னு வரக்கூடாது. போடாதுன்னு குரலை கொரோனா அவன் அந்த ஊசி போடல, கொரோனாக்கு வந்தாலும் அவன் வரலாம். ஆனால் போட்டவனுக்கு அது வர கூடாது. நம்ம அதை போட்டால அவனுக்கு அது வர்றதுக்கு வாய்ப்பே. அதுபோல் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பாவன்ற பிரச்சனை வெளியே வந்துட்டோம். நம்ம மீண்டும் அந்த பாவத்தினால் வருகிற பாதிப்பு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை ஆட்டி படைக்க உங்களுக்கு அந்த பாவத்துக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, எந்த உரிமையும் எந்த இடமும் இல்லை. நீங்கள் கொடுத்தால் ஒழிய. நீங்கள் வந்து அறியாமையினால் அந்த பாவத்தினால் வருகிற பாதிப்பு உங்கள் வாழ்க்கையிலே வருவதற்கு நீங்கள் அனுமதித்தால் ஒழிய அது உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை பாதிப்பதற்கு அதுக்கு எந்த உரிமையும் இல்லை. இப்போ சொல்கிறாரு, ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது. இதில் அவங்க அந்த கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிப்பது. நாம் எதில் பிரவேசிக்கணும்? எதுக்காக இயேசு சிலுவையில் மரிச்சாரோ அந்த ஆசீர்வாதங்களுக்குள்ளே பிரவேசிக்கணும். எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த சாபத்தெல்லாம் சிலுவையில் சுமந்து தீர்த்து, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரணுன்றதுக்காக அந்த ரத்தத்தை வந்து கிரயம் செய்திருக்கிறாரோ அந்த ஆசீர்வாதங்களுக்குள்ளே நம்ம இப்போ பிரவேசிக்கணும். ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாக இருக்கிறபடினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள். அப்போது சுவிசேஷ காஸ்பல் அவங்க ஃபஸ்ட்டு கேட்டாங்க. என்னன்னாக்கா, இந்த எகிப்துலேருந்து நீங்கள் கானானுக்கு போயிடுவீங்க. சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடினாலும். அப்போ என்ன அர்த்தம்? வசனத்தை கேட்டு அது மாதிரி பேசாமல் இருக்கிறது கீழ்ப்படியாமல் அர்த்தம். வசனத்தை கேட்டு அது மாதிரி பேசாமல் இருக்கிறது என்னது? கேட்டாச்சு ஆனால் பேசலை.
கேட்டாச்சு, ஆனால் பேசலை. அப்போது வசனத்தை கேட்டு அதுக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் போகும்போது முதல்ல வந்து அறியாமல், வசனத்தை கேட்கல, வசனமே தெரியாது, நீங்கள் பிரச்சனை பேசினா அது பேர் அறியாமல், அறியாமல் பேசுறது. வசனம் தெரிஞ்சும் நீங்கள் வந்து பிரச்சனை பேசிட்டு இருக்கீங்கன்னா அது பேர் கீழ்ப்படியாமல். அறியாமையில் பேசுறதுன்றது வேறு, அறியாமையில் அவிசுவாசத்தில் பேசுறதுன்றது வேறு. அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு சத்தியம் தெரில, அறியாமையில் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்போ இந்த அறியாமை எப்போ போவோம்னா சத்தியத்தை அறிந்து கொள்ளும்போது அறியாமை போயிடும். இந்த அறியாமல் போனாலும் சிலர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கீழ்ப்படியாமையினால இந்த ஆசிரமத்துக்குள்ளே போக மாட்டாங்க. எனக்கு இப்படிலாம் சூழ்நிலை என்ன சொல்லுதோ அதை பேசுறதை விட்டுட்டு வசனத்தை என்ன சொல்லுதோ அதை தான் பேசணும். அதுதான் கீழ்ப்படிதல், அதான் தேவன் விரும்புகிறார். 11ஆம் வசனம் வாசிங்க. ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி, திருஷ்டாந்தம் என்ன ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, ஒன்று எச்சரிக்கையா. என்ன எச்சரிக்கை? அவங்க நானும் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் புருஷர் வெளியே வந்தாங்க, 2 பேர் தான் போனாங்க. அப்போது மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது அங்கே. அவ்வளோ பேர் வந்து வசனத்தை கேட்டிருக்காங்க, சுவிசேஷம் காதில் விழுந்திருக்குது, குட் நியூஸை காதில் கேட்டிருக்காங்க. ஆனால் அதை அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் போயிடுச்சு. இப்போ சொல்கிறார், ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி அங்கே நடந்தது போல ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினால விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். இது ஒரு மிகப்பெரிய இளைப்பாறுதல். அது இந்த ஆசிரமத்துக்குள்ள நீங்கள் பிரவேசித்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா அவங்க அஜாக்கிரதையினால பிரச்சனையை பேசிட்டாங்க, ரொம்ப ஆட்கள் எதிராக இருக்கிற ஆட்களுடைய பலத்தை பேசிட்டாங்க, அவங்க பட்டணங்கள்லாம் ரொம்ப அரணிப்பானதுன்னு பேசிட்டாங்க, அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பேசிட்டாங்க, கூட இருக்கிற தேவனுடைய வல்லமை பற்றி அவங்களுக்கு தெரியல, தேவனை பற்றி அவங்களுக்கு தெரியல, அதை பேசுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐம்புலன் அறிவினால் ஆளப்பட்டு அதை அவங்க பேசுகிற நபராக இருந்தாங்க. நீங்கள் தேவனுடைய வார்த்தையினால் நீங்கள் ஆளப்படுகிற ஒரு நபராக நீங்கள் இருக்க வேண்டும், அதை நீங்கள் பேசணும். அப்போது சொல்கிறார், தேவனுடைய வார்த்தையானது, அதுக்கு அடுத்த 12ஆம் வசனம், ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும். இப்போது இந்த வார்த்தை நீங்கள் பேசுகிறீங்களே, அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதில் என்ன இருக்குனாக்கா ஜீவனும் வல்லமையும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் அது அப்படியே ஷார்ப்பாக வெட்டும். அது அது வந்து ஏதோ முடியாத ஒன்று நீங்கள் செல்ல, எல்லாம் கத்தியிலும் ரொம்ப கூர்மையான கத்தி. அது எல்லா கத்தியிலையும் ரொம்ப கூர்மையான கத்தி. இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் அது எதுக்குள்ளாம் வெட்டின்னு போது பாருங்க, ஆத்துமாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துக்கத ஊடுருவி செல்லுமா. அப்படியே ரேசர் கதிர் மாதிரி ஊடுருவி போயிட்டே இருக்கும். எப்படி போவோம்? ஊடுருவி இருக்கிற ஸ்பீடு எது அப்படின்னு கேட்டால் இது ரொம்ப ஸ்பீடா?
இது குயிக்காக ஸ்பீடாக பாஸ் ஆகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மின்சாரம். எது ரொம்ப ஸ்பீடு? மின்சாரம் இருக்கிறதுலையே இங்கே தொட்டவுடனே அங்கே லைட் எரியும். சுவிட்ச் இங்கே போட்டிங்கன்னா அது எத்தனை கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் அங்கே அது எரியும். இருக்கிறதுலே ஸ்பீடாக போகிறது எது? மின்சாரம். அவ்வளோ குயிக்காக போயிடும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த ஒயரை எவ்வளோ லென்த் வேணால் போட்டு ஒரே ஒரு பல்பு குத்தி நீங்கள் சுவிட்சு போட்டு பாருங்க, டக்குன்னு எரியும். அது 2-3 காயில் ஒயர் கூட ஜாயின் பண்ணி நீங்கள் நிறைய ஒயர் அவ்வளோ சுற்றின்னு வரணுமே வராது. தண்ணி லேட்டாகும் வர்றதுக்கு, ஓஸ்லேருந்து வர்றதுக்கு. ஆனால் இது உடனே போயிடும். தண்ணி அமிச்சின்னா ஓஸ்லேருந்து வர்றதுக்கு டைம் எடுத்துரும். ஆனால் இது வந்து நிறைய ஒயரை சுற்றி இந்த முனையை அந்த முனையை வச்சு ஒரு முனையில் வந்து ஃப்ளக்லேயும் ஒரு முனையை பல்புலையும் வச்சு கொடுத்துட்டு சுவிட்சை போட்டுனா டக்குன்னு எரிஞ்சிடும். அது அவ்வளோ குயிக்காக அது பாஸ் ஆகும். அதை விட குயிக்காக இது பாஸ் ஆகும். எது பாஸ் ஆகும்? இது வந்து அப்படியே ஊடுருவி செல்லுமா. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாக இருக்கிறது. அப்போ தேவனுடைய வார்த்தை பாருங்கள், இப்படியெல்லாம் இருக்குது. தேவனுடைய வார்த்தை இப்படியெல்லாம் இருக்கிறது. அப்போது கீழ்ப்படியாமல் போகும்பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் போகிறதுனால தான், கீழ்ப்படினா வசனம் என்ன சொல்லுதோ அதை பேசுறதுக்கு இஷ்டம் இல்லாமல் போகும்போது அது ஒரு உணர முடியாமல் இருக்கலாம், சூழ்நிலை நீங்கள் உணர்ற மாதிரி இருக்கலாம். நீங்கள் வசனத்தை பேசுனீங்கன்னா தேவனுக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்கள். அதான் வசனம் சொல்லுது, நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்பான். வசனத்தை பேசினா அவன் தேவனுக்கு கீழ்ப்படுகிறீங்க. இயேசு நாமத்தை சொல்லும்போது அவனுக்கு எதிர்த்து நிற்கிறீங்க. அவன் காலி பண்ணின்னு போயிடுறான், எல்லையை காலி பண்ணிட்டு. உங்கள் வாழ்க்கையில் இனி உங்கள் சரீரத்தை வியாதிப்படுத்த முடியாது அவனால். அந்த அந்த கதவை நீங்கள் அடைச்சிட்டீங்க அவனுக்கு. உங்கள் வாழ்க்கையில் வரவே கூடாது, வியாதி வரக்கூடாது. வியாதி அவன் தான் கொண்டு வரான், பிரச்சனைகளை அவன் தான் கொண்டு வரான், பலவிதமான தொந்தரவுகளை அவன் தான் கொண்டு வரான், தரித்திரத்தை அவன் தான் கொண்டு வரான். அந்த கதவை நீங்கள் அடைக்கிறீங்க. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் நிறைவாக்கார். நீங்கள் பேசும்போது கையில் ஒரு 10 பைசா கூட இல்லாமல் இருக்கலாம், ஒரு ரூபா கூட உங்கள் கையில். ஆனால் நீங்கள் பேசுகிறீங்க, வசனத்தை நீங்கள் கீழ்ப்படுகிறீங்க. ஏன்னா ஐஸ்வர்ய சம்பன்னர் உங்கள் கூட இருக்கிறார். அவருடைய ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ எதை பேசுகிறீங்க? அவருடைய ஸ்ட்ரென்த்தை நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கிறீங்க. மூணாவது ஒரு தடை இருக்குது. முதல் தடை வந்து அவிசுவாசனா நம்ம வசனத்தை பேசுறது போதெல்லாம் சூழ்நிலையில் பேசுவோம். ரெண்டாவது கீழ்ப்படியாமல், இப்போ இதான் பேசணும்னு தெரியும், தெரிஞ்சு செய்யாமல் இருக்கிறது. தெரிஞ்சு சில ஆட்களை பாடலாம், பாட்டு பாட கம்முன்னு நின்று இருப்பாங்க. அது பாடணுன்னு தெரியும், ஆனால் பாட மாட்டாங்க. அது பாடினா பிரச்சனை தீருன்னு தெரியும், ஆனால் பாட மாட்டாங்க. அதாவது தெரியாமல் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பு வருது, தெரிஞ்சே நீங்கள் அனுமதிக்குதுன்றது வேறு, தெரிஞ்சே நீங்கள் அதை அனுமதிக்குதுன்றது வேறு. அப்போது நீங்கள் இந்த பேசுனா இந்த சூழ்நிலை மாறணும்னு உங்களுக்கு தெரியுது.
அதை நீங்கள் பேசணும். நீங்கள் பேசாமல் விடும்போது நீங்கள் தெரிஞ்சே நீங்கள் அதை அனுமதிச்சிடுறீங்க. அதுதான் கீழ்ப்படியாமல். ரெண்டாவது, வசனத்தை அறிக்கை செஞ்சால், வசனத்தை பாடினா, வசனத்தை சொல்லி ஜெபிச்சா, வசனத்தை நீங்கள் பேசினா, வசனத்தை நீங்கள் வந்து கன்ஃபஸ் பண்ணால் உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும்னு தெரிஞ்சும் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறீங்கனாக்கா அதுக்கு பேர் கீழ்ப்படியாமல். தெரியாமல் வசனமே தெரியல, அப்போ நீங்கள் செய்யலாம், அது பேர் அறியாமல். அறியாமல் எப்படி போக்க முடியும்? அது வந்து தேவன் ஒரு போதகர் அனுப்பி அவர் வாயில் வார்த்தை வச்சு அவர் போதிக்கும் போது அறியாமல் வெளியே போயிடும். கீழ்ப்படியாமல் எப்படி போக்க முடியும்? அது நீங்கள் தான் போக்கணும், போதகர் போக்க மாட்டார். யார் போக்கணும்? நீங்கள் தான் கீழ்ப்படியணும். அறியாமையை வந்து போக்குறதுக்கு ஆண்டவர் ஒரு மனுஷனை பயன்படுத்தி வசனத்தை போதிச்சு போக்கிட்டு முடியும், வெளியே கொண்டு வந்துடும். அறியாமல் வெளியே தூக்கி வந்துடலாம். ஆனால் அறிஞ்சும் கீழ்ப்படியாமல் இருக்கணும்னா, அதை பேசாமல் இருக்கணும்னா அதுக்கு இன்னொருத்தர் தேவையில்லை, நம்ம தான் தேவைணும். நம்முடைய அர்ப்பணிப்பு தான் அங்கே, நம்ம ஒப்பு கொடுத்து தான் அங்கே தேவை. நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம உணர்ந்து இனிமேல் நான் வந்து என்னுடைய வார்த்தை என்ன சொல்வது அதை நான் பேசுவேன், அதை நான் சொல்வேன்னு சொல்லி அதை பேசணும். மூணாவது ஒரு தடை இருக்குன்னு பார்த்தா மன்னியாமை. இப்போது திருவிண்டாரம் இருந்தாலும் நமக்கு அது டைம் கொஞ்சம், அது பாயிண்ட்டு தான் ரொம்ப டைம் ஆகும். அடுத்த வாரத்தில் நம்ம அதை பேசுவோம். திருவிருந்தாளனுக்கு ஏற்றவாறு நாம் அமர்ந்து கொள்வோம்.